ஃபோட்டோ எடுக்கட்டா? ஏன் எடுக்கட்டா? இப்படி எடுக்க, அப்படி எடுக்கட்டா? சரி, ஓகே. ஹாய் சொல்லு. என்ன பண்ணுறீங்க குட்டீஸ் ரெண்டு பேரும்?
செடி வேணும்.
எதை சரி பண்ணுறீங்க?
சைக்கிள்.
சைக்கிள் சரி பண்ணுறீங்களா சைக்கிளை?
பண்ணணும்.
என்ன ஆச்சு சைக்கிளுக்கு?
சைக்கிளுக்கு ஓட்ட
ம். ம்.
முடியல.
ரெண்டு சைக்கிளையும் ஓட்ட முடியலையா? ஏன், என்ன ஆச்சு ஜிட்டு பட்டு?
தீ வந்துச்சு.
கீழே விழுந்துருச்சா? உங்களுக்கு சரி பண்ண தெரியுமா? இந்த டூல்ஸ்லாம் ஏது உங்கள் கையில் உள்ள டூல்ஸ்லாம்?
மேல சாப்பிட்டோம்.
மேலே சாப்பிட்டீங்களா? இந்த டூல்ஸ் எதுன்னா மேலே சாப்பிட்டீங்க. எங்கேருந்து எடுத்தீங்க இந்த டூல்ஸ்லாம்?
அங்க இருந்துட்டோம்.
இது யாரோடது?
நான் இது.
நானும் இதா? ம், சரி பண்ணிட்டீங்களா?
சரி பண்ணணும்.
ம்.
போட்டு இது சரி பண்ணுது. இது சரி பண்ணுது. சரி பண்ணுது.
எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும்?
மித்தி இது இது இங்க நான் கேட்கிறேன்.